மறதி என்பது ஒரு நோய் அப்படின்னு நம்ம எல்லாருமே அறிவோம். இந்த மறதி தமிழ் சமூகத்தில் எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படிங்கிறத நீங்க பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் திராவிட கட்சிகளான அதிமுகவும் திமுகவும் மா மாறி மாறி கவர்ச்சி திட்டங்களையும் வாக்குறுதிகளையும் கொடுத்து தேர்தலை சந்திச்சாங்க. நாம் தமிழர் கட்சி முழுதும் முற்று முழுவதுமாக தமிழ் தேசியத்தையும் தற்சார்பு பொருளாதாரத்தையும் மக்களையா மக்களாகிய உங்களையும் நம்பி தனிச்சு போட்டிட்டோம். நாம் தமிழர் கட்சி செயல்பாட்டு வரைவை ஒரு திட்டமாகவே கொடுத்து எப்படி நாங்கள் செயல்படுவோங்கிறத சொல்லியிருக்காங்க. இவர்கள் கவர்ச்சி திட்டங்களை கொடுத்து மக்களை கவர்ந்தார்கள். நாம நம்பி வாக்கு செலுத்தணும் மக்கள். சரி, அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றினார்களா? அவர்கள் வாக்குறுதிகள் எல்லாம் நம் வாழ்க்கைக்கு பயன்பட்டதா? இல்லை அவர்களின் வாக்குறுதிகள் நமக்கு வாய்க்கரிசியானதா என்பதை தான் நம்ம பார்க்கணும். சரி, முதன்மையாக ஒன்று சொல்லலாம், மது விலக்கு. நாங்கள் வந் ஆட்சிக்கு வந்த உடனே முதல் கையெழுத்து மது விலக்கு தான் அப்படின்னு சொன்னாங்க. அக்கா கனிமொழி அவர்கள் கூட ஒரு ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்க, இளம் விதவைகள் அதிகமாக இருக்கிறது தமிழ்நாட்டில் தான், அதை ஒழிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி, மது விலக்கை படிப்படியாக அமல்படுத்துவோம், எங்கள் ஆட்சியின் முடிவில் வந்து முழுமையான மதுவிலக்கு அமல்படுத்தப்படும்னு சொன்னாங்க. அதை செஞ்சாங்களா? இன்னைக்கு ஒரு ஒரு வேலைக்கு போகிற ஒரு குடும்பத்தோட தலைவர் வீட்டுக்கு போய் சம்பாதிச்ச பணத்தை முழுமையாக தன் மனைவியிடமோ இல்லை அம்மாவிடமோ இல்லை அந்த வீட்டை பராமரிக்கிறவங்கிட்ட கொடுக்க முடியுதா? போகிற வழியிலே டாஸ்மார்க்கில் பாதி பணத்தை செலவழிச்சுட்டு தான் போகிறாங்க. அப்போ எவ்வளவு தாய்மார்கள் தாலி அறுத்துட்டு இருக்கீங்க? ஆளுங்கட்சியாக ஒரு கட்சி இருக்கும்போது அதை குறித்து பேசுகிற நீங்கள் ஆளுங்கட்சியாக மாறிய பின்பு அதுல இருந்து லாபம் பாட்டை தான் பார்க்குறீங்க. பாட்டிலுக்கு பத்து ரூபா பதினஞ்சு ரூபான்னு. ம், இது என்ன இப்படி ஒரு பிரச்சனை? இதை நாம மறந்து கடந்து போயிட்டு இருக்கோம் மக்கள்.